ஒரு பெரிய வீட்டு பொண்ண ஒரு இடத்துல நல்லா கல்யாணம் பண்ணி குடுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு, நான் போமாட்டேன். அடாவடியா நான் போமாட்டேன். காரணம் கேட்டா சொல்ல மாட்டேன். என்ன அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கேட்டு கேட்டு பார்க்குறாங்க. சொல்லல. அப்ப என்கிட்ட வராங்க. வந்துட்டு இந்த மாரி என்னன்னு தெரியல, எதுவும் சொல்ல மாட்டேங்குது. நீங்க அந்த பையன கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க வந்து இனிஷியலா வந்து என்ன நினைச்சிட்டோம்னா, இவன் வேற ஒரு அஃபேர் வச்சுட்டு வேற எங்கேயோ ஒரு குடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைச்சோம். போய் பார்த்தாக்க நார்மலா தான் இருக்கான் அந்த பையன், எல்லாம் வைக்கிறான் போறான். ஆஸ் யூசுவல் இந்த வீக்கெண்ட் அப்போ அவனுக்கு வந்து ஒரு தொடர்பு. அப்போ வந்து அது வந்து ஒரு என்ன சொல்றது, கே ரிலேஷன்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு எந்த ஒரு கேஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம்?
இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து post marital case.
Okay ma'am.
இது வந்து நாங்கள் லாங் பேக் ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணது.
ம்.
இன்னைக்கு வந்து அது பெரிதாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அன்னைக்கு வந்து அப்படின்னா என்னன்னு எங்களுக்கே வந்து அப்போ தான் தெரியுன்ற மாதிரி, அது மாதிரி இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் நேரில் பார்த்ததுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு பெரிய வீட்டு பொண்ணை ஒரு இடத்துல நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு, நான் போகமாட்டேன், அடாவடியாக நான் போகமாட்டேன், காரணம் கேட்டால் சொல்ல மாட்டேன்,
ஓ! சொல்லல. ம்.
சொல்லலை. என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்டு கேட்டு பார்க்குறாங்க, சொல்லலை. அப்போ என்கிட்ட வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி என்னன்னு தெரில, எதுவும் சொல்ல மாட்டேங்குது, நீங்கள் அந்த பையனை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் வந்து ஒரு டைம் அந்த பொண்ணு கூட பேச முடியுமான்னு கேட்டோம். அவங்களும் போய் கேட்டிருக்காங்க. பொண்ணு இல்லை இல்லை நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி, நம்ம அதுக்கிட்ட வந்து நம்ம பேசி அந்த பொண்ணு ஏதாவது இன்ஃபர்மேஷன் லீக் அவுட் பண்ணிடுச்சுனாலும் நமக்கு ஒர்க் பண்ணுறது, ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் ஓகே பார்க்கலாம், நம்மளே ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக பொண்ணுக்கிட்ட கேட்டோன்னா நமக்கு எந்த ஆங்கிள் அதை பார்க்கணுங்கிறதாவது தெரியும்.
ம்.
நாங்கள் வந்து இனிஷியலாக வந்து என்ன நினச்சிட்டோன்னா, இவன் வேறு ஒரு அஃபேர் வச்சுட்டு வேறு எங்கேயோ ஒரு குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அந்த மாதிரி நம்ம நிறைய கேஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னு நினச்சோம்.
ஓ! அந்த மாரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பண்ண. ம். ம்.
போய் பார்த்தாக்க அங்கே வந்து ஒரு நார்மலாக தான் இருக்கான் அந்த பையன், எல்லாம் வைக்கிறான் போகிறான். ஆஸ் யூஷுவல் இந்த வீக்கெண்ட் அப்போது அவனுக்கு வந்து ஒரு தொடர்பு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்.
ஸோ அப்போது வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, கே ரிலேஷன்ஷிப்பு தான் அது.
ஓ! பையனா? அப்ப 25 வருஷத்துக்கு முன்னாடியே.
<laughs>
ஆ.
அப்போ அது கேன்லாம் எங்களுக்கு சொல்ல தெரியாது.
தெரியும், தெரியும். இப்பதான் அந்த விஷயம் நார்மலா எல்லாத்தையும் பேசப்படுது. அப்போ வந்து இது ஒரு ஷாக்கிங்கா இருக்கும்.
ஆமாம், இந்த ஹோமோசெக்ஷுவல் இது.
ஆமா. ஆ.
அப்போது எங்களுக்கு ஒரே ஷாக்கிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதை ஃபோட்டோ எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து குடுத்துட்டோம். இந்த மாரி இது அதான் நடக்குதுங்க. அதனால தான் வந்து உங்க பொண்ணு அப்படி சொல்லியிருக்குன்னா, அவங்களுக்கு பயங்கர கோவம். அதாவது எவ்வளோ பெரிய இடம், இந்த பையன் எதுக்கு இப்படி பண்ணிட்டான், வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய மனக்கசப்பு அவங்களுக்கு.
ம்.
அத என்ன பண்றதுன்னு தெரியாம, சொல்லவும் முடியாது.
இது வெளியவும் சொல்ல முடியாது முடியாது.
என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எல்லாம் இது பண்ணிட்டு, சரி ஓகே நம்ம ஒரு டிவோர்ஸ வாங்கிருவோம்னு சொல்லிட்டு, டிவோர்ஸுக்கு உள்ள பேப்பர்ஸ்ல அவங்க அந்த ஓப்பனா அத டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்பதானே கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும். அப்பதான் அந்த பொண்ணுக்கு திரும்பி இன்னொரு ஒரு கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக, அவங்க டிவோர்ஸ் பேப்பர்ஸ்ல மட்டும் அத ஓப்பனா சொல்லிட்டாங்க.
ம்.
எங்ககிட்ட வந்து நீங்க எங்க ரிலேஷன்ஸோ இல்ல சொன்னேன், நீங்க தான் வந்து குடுத்தீங்க. உங்கள தவிர வேற யார்ட்டயும் நான் இத பத்தி பேச போறது இல்ல.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு. அ கேஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா நம்மட்ட லீகல் செல்லும் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம அட்வொகேட்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு கவுன்சிலிங் செஷன் போகுது.
ம்.
டிவோர்ஸ்னா அப்புறம் என்ன நடந்தாலும் அந்த ப்ரொசீஜர் போய் தானே ஆகணும் நீங்க.
கவுன்சிலிங்னா எப்படி அவர சேஞ்ச் பண்ணி வாழ வைக்கிற மாரி கவுன்சிலிங்கா? இல்ல
அதுதானே குடுப்பாங்க எல்லாரும். இவங்க வந்து ஸ்டபர்னா நோ அப்படின்னு சொல்லிட்டு தானே வராங்க. இப்போ போறவங்க எல்லாருமே அத தானே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே. ஆ.
ஸோ அவங்க வந்து கவுன்சிலிங்லாம் குடுக்குறாங்க. அப்பதான் வந்து அந்த பையன் ஓப்பன் அவுட் ஆகுறான். இது நீங்க பேசினாலும் ஒண்ணும் ஆக போறதில்ல. திருமணத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து இந்த மாரி இருக்குன்னு எங்க வீட்ல இருக்கவங்களுக்கு தெரியும். நீ ஏதாவது ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் நம்ம குடும்ப மானத்துக்காகன்னு சொன்னாங்க. அதனால நான் கல்யாணம் பண்ணேன். ஆனா என்னால அந்த பொண்ணோட இருக்க முடியல. நான் அதனால இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன். இப்போ அவங்களும் வந்து டிவோர்ஸ் வேணும்னு கேட்டாங்க. அது உண்மதான் அந்த அவங்க போட்டிருக்க காரணம். ஸோ என்ன வந்து நீங்க ஃபோர்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி கவுன்சிலிங் குடுத்தவங்ககிட்டயே சொல்லிட்டாரு.
ஓகே. இவங்களுக்கு குழந்தைலாம் எதுவும் இல்ல.
குழந்தைலாம் எதுவும் இல்ல. இவன் தான் ரிலேஷன்ஷிப்பே வச்சுக்கலையே.
ஆனா சில பேர் நான் அப்படிலாம் பைசெக்சுவலா இருப்பாங்க. அந்த மாரிலாம் சொல்லுவாங்க.
இருப்பாங்க.
ம்.
இவன் வந்து அத வேணவே வேணாம். அதாவது இவன் என்னன்னா, இவன் முதல்ல கல்யாணத்துக்கே ஒத்துக்கல.
ஒத்துக்கல. ம்.
ஓ! அதாவது என்னன்னா பேரண்ட்ஸ் வந்து தன்னுடைய குடும்ப மானத்துக்காக அவங்க பண்ணணும்னு நெனைக்கிறாங்க.
ம்.
பசங்க வந்து வேண்டாம். ஒரு சிலர் தான் அந்த ஏமாத்தணுங்கிற மோட்டிவ்லயே வந்து பண்றது.
பட் இந்த பையன் வந்து ஃபோர்ஸ் பண்ணனால கல்யாணம் பண்ணியிருக்கான்.
ஃபோர்ஸ் பண்ணதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ம்.
ஸோ இதுலேருந்து என்ன வந்து என்ன தெரியணும்னா, இந்த மாரி ஒரு நாட்டம் உள்ளவர்கள் ஒரு நல்ல குடும்பத்த கெடுக்க வேண்டாம்.
கெடுக்க வேண்டாம்.
நீங்க வந்து உங்க இதுல என்னன்னா ஒரு மாரலே இல்லாம எல்லாருமே வந்து பண்றாங்க. இப்போ அந்த காலத்துல வந்து மாரல் சயின்ஸ்ன்னு ஒரு கிளாஸ் இருக்கும். அதுல ஒரு கதைய சொல்லுவாங்க. பாரு இவன் வந்து இத செஞ்சதுனால இவனுக்கு இந்த தீங்கு நடந்தது. இவன் நல்லதே செஞ்சா இவனுக்கு நல்லது நடந்ததுன்னு மாரல் சயின்ஸ் கிளாஸ்ல டீச்சர் உட்காந்து சொல்லிக் குடுப்பாங்க. அது நல்லா எங்க மனசுலலாம் பதிஞ்சுது. நீங்கலாம் போயிருக்கீங்களா மாரல் சயின்ஸ் கிளாஸு?
மாரல் சயன்ஸ்லாம் போனதில்ல.
போனதில்ல.
<laughs>
அதே மாரி நீங்க வீட்ல விளையாடிக்கிட்டு இருக்கும்போது, ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? மாடு முட்டிரும் உன்ன அப்படிம்பாங்க.
இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னாங்க.
ம்.
நாங்களாம் சொல்லுவேன், நாங்கள் கண்ணை திறந்துட்டே இருக்கோங்க, குத்த சொல்லுங்க பாருங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நீ கண்ணை மூடி தூங்கும்போது வந்து குத்திரும் அப்படிம்பாங்க.
<laughs>
அதாவது பயமுறுத்துறது இல்லை, அது ஒரு நெறிமுறைப்படுத்துறதுக்காக நம்ம பெரியவங்க அன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
ஒரு தவறு செய்யக்கூடாது. ம்.
அதை வந்து இன்னைக்கு வந்து என்னென்னா, குழந்தையை பயமுறுத்தாதே அப்படின்னு சொல்கிறாங்க.
<laughs>
குழந்தை வந்து இப்படி தான் நடக்கணும்னு குழந்தையை நீங்கள் கண்டிஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், நம்ம பிரிட்டன் இங்கிலாந்து குடும்பத்தில் இந்த குட்டியோண்டு குழந்தைங்களை போட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுங்க நடக்கிறதே ஸ்டெப் இப்படி தான் வைக்கணுமா, அது வந்து கோட்டு போட்டு தான் இருக்கணுமா, பாய்ஸ் வந்து ட்ரௌசர் போட்டுக்கணுமா, பொண்ணு வந்து பிரின்சஸ் மாதிரி கீழே வரைக்கும் ட்ரெஸ் போட்டுக்கணுமா, அது ஷூ போட்டிருக்கணுமா, இப்படி போட்டிருக்கணுமா, இதெல்லாம் அதுங்களும் குழந்தைங்க தானே, அதுங்களுக்கு எது கண்டிஷன் போடுறாங்க?
ம்.
இப்போ அதை கேட்கறதுக்கு யாருக்கும் இது கிடையாது. சும்மா நம்மளை மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ஒரு கமிட்டியை போட்டுட்டு குழந்தைகளை வந்து நீ துன்புறுத்தாதே. ஏங்க, குழந்தை வந்து இயல்பாக வந்து நானெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே சமைக்க தெரியும் எனக்கு. என் பொண்ணெல்லாம் 6வது படிக்கும்போதே சமைப்பாள்.
ம்.
இது வந்து நீங்கள் குழந்தை தொழிலாளி நான் சொல்லுவீங்க இதை?
இல்ல.
நீங்கள் பாருங்கள், ரோட்டில் விளையாடிட்டு இருக்க குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கோம், போய் கடகடான்னு விறகு குச்சி தூக்கி நெருப்பை தள்ளும். அப்புறம் சாப்பாடே அதுங்க வடிச்சிடும். சின்ன பசங்க, நான்லாம் வடிக்கிறதுக்கு பயப்பட கையில் ஊற்றிடுவோம், அதான் அழகாக வடிக்கும். அந்த குழந்தைய போய் அது குழந்தை தொழிலாளி நம்ம சொல்ல முடியும்? கிடையாது. நீ உன் வீட்டுக்கு வருமானம் வேணும், அப்போ நீ வேலைக்கு விட்டேன்னா அது குழந்தை தொழிலாளி. வீட்டில் வந்து நீங்கள் என்னை நிறைய பேர் கேட்பாங்க, என்ன நீங்கள் உங்கள் பிள்ளைய வந்து வேலை செய்ய சொல்கிறீங்க அப்படின்வாங்க.
ம்.
நான் என்ன உன் வீட்டில் வந்து வேலை செய்ய சொன்னேன், இல்லை பக்கத்து வீட்டில் போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்டு வா நான் சொன்னேன்? எங்கள் வீட்டில் இருக்க வேலையை நான் செய்ய சொல்கிறேன். அந்த வேலை அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கணும். நாளைக்கு அவள் பெரியவளானா அவளுக்கு வந்து அது தெரியணும், இதை இப்படி பண்ணணுன்ட்டு. இன்றைக்கி பிள்ளைங்களை கேளுங்க, சொரக்காய்க்கும் புடலங்காய்க்கும் வித்தியாசம் தெரியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம குழந்தைகளை வந்து இந்த மாதிரி வளர்க்குறதுனால, அதாவது குழந்தை அதை படிக்கிற பிள்ளைய வேலை செய்ய சொல்கிறேன். படிக்கிற பிள்ளை சாப்பிடுது இல்லை, வேலை செஞ்சா என்ன? <laughs> இது வந்து சின்னதுலேருந்து வந்தால் தான் வரும்.
ம்.
இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஐடியில் வேலை பார்க்குறாங்கன்னா எங்களை மாதிரி ஆளுங்க ட்ரெயின் பண்ண குக்கை எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
அவங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட ரெடியாக இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் நாங்கள் உட்காந்து லேப்டாப்பில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு இப்படி பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இன்றைக்கி வந்து நிலமை அப்படி மாறிடுச்சு. ஏன்? சின்ன பிள்ளையில இவங்க சமைக்காததுனால சமையல் மேலேயே சமைக்கிறதே வந்து வெறுப்பாயிரும் இவங்களுக்கு.
ஓகே.
அதான் சொல்லுவாங்க, 5ல் வளையாது 50ல் வளையாதும்பாங்கல்ல. சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அந்த சமையல் அப்போ என்ன பண்ணுவோம், சின்ன பிள்ளையிலே சமையல் விளையாட்டு விளையாடுவோம், சின்ன சின்ன பாத்திரங்கள் வச்சுக்கிட்டு.
ம்.
இன்றைக்கி எங்கே அந்த அதுக்கான ஒரு முகாந்திரமே கிடையாது.
இதே கிடையாது. <clears throat> சின்ன வயசுல நெறைய விஷயங்கள் நம்ம கத்துக்க.
ஸோ ஆமாம். ஸோ இப்போ அந்த குழந்தைகளை வந்து நம்ம வளர்ப்பு முறை தான் எல்லாமே. இப்போ அந்த பையனோட வந்து இவங்க வந்து பயமுறுத்தாம, நீ வந்து இது பண்ணாத, நம்ம குடும்பத்துக்காக இதை பண்ணிடு அப்படின்னு சொல்லாம, உண்மையை உணர்ந்துக்கிட்டு அவங்களே வந்து பண்ணியிருக்கணும். இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு மட்டுமல்ல, அந்த பொண்ணை சார்ந்த குடும்பம், குடும்பம்ங்கிறது தாய் மாமன்லேருந்து சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, அத்தனை உறவுகளும் பாதிக்கப்படுது.
ம்.
ஸோ அதனால் வந்து இதை ஒரு நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறதும், இல்லை என்னால் இதனால் இந்த மாதிரி ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு இருக்க முடியாது அப்படின்னா, அதை ஓப்பனாக பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு அதுலேருந்து விலகி வர்றதுக்குமான தைரியம் அவனுக்கு வேண்டும். இது இந்த மாதிரிலாம் கேஸ்லாம் போச்சுன்னா, இப்படிலாம் ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா, கண்டிப்பாக இவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு தண்டனை வந்து கோர்ட்டில் கிடைக்கணும் இவங்களுக்கு. அப்போ தான் இனிமே இருக்கக்கூடிய உங்க யாரும் பெண்ணோ ஆணோ யாரும் யாரையுமே ஏமாற்றக்கூடாதுங்கிற.
கண்டிப்பா. இதெல்லாம் வரும்.
பெண்களும் ஆண்களை ஏமாத்துறாங்க, ஆண்களும் பெண்களை ஏமாத்துறாங்க. யாருமே யாரையுமே ஏமாற்றக்கூடாது. இந்த விஷயங்கள் தெரிஞ்சு ஏன் நீங்கள் அந்த இன்வால்வ் ஆகி போறீங்க உள்ள அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
ஸோ உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் வெளியே வந்து நீங்கள் சொல்லிடுங்க. உங்களால் யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையில் நீங்கள் உங்கள் சமுதாயத்தில் நீங்கள் நடந்துக்கோங்க.